கூட்டணிக்கு வராவிட்டால் அரசியலை விட்டு விலகுங்கள், விஜய்க்கு நெருக்கடி கொடுக்கும் பாஜக. சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி அதிமுக மற்றும் திமுக இடையே போட்டி என்ற நிலை மாறி தற்போது விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் பரபரப்பாகவே பார்க்கப்படுகிறது. இதனிடையே சமீபத்தில் கரூரில் நடைபெற்ற விவகாரம் விஜய்க்கு பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தற்போது சிபிஐ விசாரணையில் கரூர் விவகாரம் உள்ளது. இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட கட்சி பணிகளை விஜய் தொடர்ந்து செய்து வருகிறார். கரூர் சம்பவத்திற்கு விஜய் தாமதமாக வந்தது, போக்குவரத்து நெரிசல் ஆகியவை காரணமாக சொல்லப்பட்டது. இந்த நிலையில் கரூர் விவகாரத்தை தொடர்ந்து தவெகவை தங்கள் கூட்டணிக்கு இழுக்க பாஜக முயற்சி செய்து வருகிறது. என்டிஏ கூட்டணியில் இணையுங்கள் அல்லது அரசியலை விட்டு விலகுங்கள் என பாஜக விஜய்க்கு அழுத்தம் கொடுப்பதாக அரசியல் வட்டாரத்தில் சொல்லப்படுகிறது. டெல்லியில் உள்ள பாஜக மூத்த தலைவர்கள் பாஜக மற்றும் அதிமுகவுடன் இணைந்து செயல்பட விஜய்க்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அதிமுகவுடன் கூட்டணி வைத்து எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து தவெக அதிமுக பாஜக கூட்டணி வைத்து ஆட்சியை பிடிக்க வேண்டும் என பாஜக நினைக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.